வாஸ்துவை பற்றி எல்லா பேரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க?
வாஸ்து அப்படின்றது எப்படின்னா, நம்மளோட இந்த ஒரு வீட்டில் வடக்கு திசை வந்து சரியாக இல்லைன்னா வடக்கோட காந்த ஆற்றல் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அனைவருக்கும் வணக்கம். நான் வினோத்குமார், மதுரை ஆத்திகுளத்திலிருந்து வந்திருக்கேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வாஸ்துவை பற்றியான விஷயங்களை பார்க்க போகிறோம். இப்போ வாஸ்துனா என்ன, வாஸ்துவை பற்றி எல்லா பேரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க? வாஸ்து அப்படின்றது எப்படின்னா, நம்மளோட அந்த காலத்தில் இருந்த சில்ப சாஸ்திரத்திலிருந்து வந்தது தான் இந்த வாஸ்து சாஸ்திரம். அந்த சில்ப சாஸ்திரம் எதுக்கு பயன்படுத்துனாங்க? அந்த சாஸ்திரம் வந்து கோயில்கள் கட்டுறதுக்காக அந்த சில்ப சாஸ்திரம் பயன்படுத்துனாங்க. அதையே வந்து மக்களுக்கு ஏற்ற மாதிரி வீட்டு மனைகள், மன்னர்களுக்கு ஏற்ற மாதிரி அரண்மனைகள், இதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த வாஸ்து சாஸ்திரத்தை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. இப்போ வாஸ்துல வந்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். வாஸ்துல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா bramasthanam. bramasthanamனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு வீடு இருக்குது, ஒரு மனை, ஒரு இருபதுக்கு நாற்பது அப்படின்ற ஒரு அளவில் இருக்க மனையில் வந்து அந்த மைய புள்ளி தான் bramasthanam. இந்த பிரம்மஸ்தானத்தோட முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரம்மஸ்தானத்தில் இருந்து ஒவ்வொரு திசைக்கு ஏற்ற மாதிரி ஒரு காந்த ஆற்றல் உருவாகும். இப்போ பிரம்மஸ்தானத்துலேருந்து நம்ம வீட்டு மனையை கனெக்ட் பண்ணும்போது நான்கு திசைகள் சொல்கிறோம். வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு சொல்கிறோம். இந்த ஒவ்வொரு திசைகளுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு காந்த ஆற்றல் வந்து உருவாகும். இப்போ இந்த நாலு திசையில் பார்த்தீங்கன்னா வடக்கும் கிழக்குக்கும் நடுவில் இருக்க திசைக்கு பேர் தான் வடகிழக்கு, நம்ம ஈசானிய மூலைன்னு சொல்கிற திசை. தெற்குக்கும் கிழக்குக்கும் நடுவில் இருக்க திசை தென்கிழக்கு. தெற்குக்கும் மேற்குக்கும் நடுவில் இருக்க திசைக்கு பேர் தான் தென்மேற்கு. வடக்குக்கும் மேற்குக்கும் நடுவில் இருக்கும் திசை வடமேற்கு. இந்த ஒவ்வொரு திசைகளுக்கும் ஒவ்வொரு காந்த ஆற்றல் இருக்குது. பிரம்மஸ்தானத்துலேருந்து நம்ம வந்து நான்கு திசைகளையும் பார்த்தோம். அதோடு பார்த்தீங்கன்னா இன்னொரு நான்கு திசையை பார்த்த பார்த்துருக்கோம். வடமேற்கு, வடகிழக்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு. இப்போ அதே பிரம்மஸ்தானத்துலேருந்து நம்ம இன்னும் ஒரு நான்கு திசைகளை பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வடக்குக்கும் வடமேற்குக்கும் நடுவில் இருக்கும் திசை வந்து வடக்கு வடமேற்கு. அதே போல் வடக்குக்கும் வடகிழக்குக்கும் நடுவில் இருக்க திசைக்கு பேர் வடக்கு வடகிழக்கு. தெற்குக்கும் தென்கிழக்குக்கும் நடுவில் இருக்கும் திசைக்கு பேர் தெற்கு தென்கிழக்கு. தென்மேற்குக்கும் மேற்குக்கும் நடுவில் இருக்கும் திசைக்கு பேர் மேற்கு தென்மேற்கு. மேற்கு வடமேற்குக்கு நடுவில் இருக்கும் திசை மேற்கு வடமேற்கு. வடகிழக்குக்கும் கிழக்குக்கும் நடுவில் இருக்கும் திசைக்கு பேர் கிழக்கு வடகிழக்கு. அப்போ கிழக்குக்கும் தென்கிழக்குக்கும் நடுவில் இருக்க திசைக்கு பேர் கிழக்கு தென்கிழக்கு. தென்கிழக்குக்கும் தெற்குக்கும் நடுவில் இருக்கும் திசைக்கு பேர் தெற்கு தென்கிழக்கு. இந்த மாதிரி மொத்தம் வந்து பிரம்மஸ்தானத்துலேருந்து நம்ம கனெக்ட் பண்ணும்போது மொத்தம் நமக்கு வர திசைகள் பார்த்தீங்கன்னா பதினாறு திசைகள் வரும். இந்த பதினாறு திசைகளுக்கும் இந்த பிரம்மஸ்தானத்துலேருந்து நம்ம கனெக்ட் பண்ணும்போது ஒவ்வொரு திசையும் ஒவ்வொரு ஆற்றல், அதாவது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காந்த ஆற்றலை வந்து நமக்கு வந்து அந்த மனையில் வந்து அந்த காந்த ஆற்றலை அது கொடுக்கும். அந்த காந்த ஆற்றலுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்களோட செயல்பாடுகள் இருக்கும். அந்த திசையில் இருக்க வாசலுக்கு ஏற்ற மாதிரி அந்த திசை செயல்பாடுகள் இருக்கும். ஒரு இந்த வாசல் வந்து ஒவ்வொரு திசையில இந்த வாசல் இருக்கக்கூடாது அப்படின்ற இடத்துல இருக்கும்போது அதோட ஒரு நெகட்டிவான எனர்ஜி லெவல் வந்து அந்த வீட்டில் வந்து ஏற்படும். ஸோ அதனால் நம்ம அந்த பிரம்மஸ்தானத்துலேருந்து கனெக்ட் பண்ணும்போது மொத்தம் இருக்க ஒவ்வொரு திசைகளும் சரியாக இருக்கிறதா, எந்த இடத்துல சரியான வாசல்கள் இருக்கிறது அப்படின்றத நம்ம வந்து மொதல் அந்த மனைக்கு வந்து நம்ம மொதல் பார்க்கணும். அந்த அளவுக்கு முக்கியத்துவமான விஷயமா இருக்கிறது இந்த bramasthanam. ஒரு மனையில் பிரம்மஸ்தானத்தை கரெக்டாக நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி அதில் இருந்து தான் நம்ம ஒவ்வொரு திசைகளையும் பார்க்கணும். இப்போ இந்த பிரம்மஸ்தானத்தை வந்து ஃப்ரீயாக தான் இருக்கணும், இல்லை பிரம்மஸ்தானத்தில் எதுவும் இருக்கலாம், இந்த மாதிரி எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் கிடையாது. bramasthanam வந்து இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு போனீங்கன்னா இந்த வீட்டோட மைய பகுதியை பார்த்தீங்கன்னா ஒரு முத்தம் வச்சுருப்பாங்க. மழை பெஞ்சாலோ வெயில் அடித்தாலும் அந்த இடத்த யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது அந்த மாதிரி இருக்க இடம் என்ன தரும்னா அந்த மனையில் இருக்கவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கும். அவங்க வந்து இல்லை என்கிட்ட இருக்க செல்வமும் என்னோட தொழிலும் இதுவே போதுமானது அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொண்டு வர்றதுக்குரிய எனர்ஜி லெவல் வந்து அந்த bramasthanam கொண்டு வரும். இதே நிறையா இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பிரம்மஸ்தானத்தில் ஒரு ஒரு முத்தம் இல்லாமல் ஒரு அடைப்பட்ட இடமாகவே இருந்துச்சுன்னா அவங்க வந்து மென்மேலும் நம்மளோட அவங்களோட குரோத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருப்பாங்க. இந்த பிரம்மஸ்தானத்தை வந்து வேறு வெற்றிடமாக நம்ம வந்து ஒரு முத்தம் மாதிரி விடுறதுக்கும் இல்லை அது ஒரு பில்டிங்கில் இருக்கிறதுக்கும் உள்ள உரிய வித்தியாசம்தான் இந்த பிரம்மஸ்தானத்துக்கு. வேறு எதுவும் இந்த பிரம்மஸ்தானத்தில் வேறு எதுவும் ஸ்பெஷலாக வந்து கிடையாது. இப்போ அந்த பிரம்மஸ்தானத்துலேருந்து நம்ம வீட்டு மனைக்கு வந்து பதினாறு திசைகளையும் எப்படி பிரிக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம அந்த வீட்டில் வந்து பிரம்மஸ்தானத்தை கனெக்ட் பண்ணி முந்நூற்றி அறுபது டிகிரிக்கு வந்து நம்ம வந்து திசைகளை பிரிக்கிறோம். ஒவ்வொன்றும் பதினொன்று புள்ளி இருபது டிகிரியில் ஒவ்வொரு வந்து வா ஒவ்வொரு ஒவ்வொரு வாசலாக ஏற்படும். அதில் பார்த்தீங்கன்னா வடக்குனா வடக்கில் வந்து இரண்டு வாசல் ஏற்படும். வடக்கு வடகிழக்கு அப்படின்னா அதில் வந்து இரண்டு வாசல் ஏற்படும். வடக்கு வடமேற்கு அதில் வந்து இரண்டு வாசல் ஏற்படும். அதுக்கப்புறம் வடக்கு வடகிழக்கு அதில் வந்து இரண்டு வாசல் ஏற்படும். ஸோ இப்போ வடக்கில் வந்து நம்ம ஆரம்பித்தோம்னா வடக்கு திசையில் மொத்தம் வந்து ஒரு எட்டு வாசல் ஏற்படுது நம்ம அந்த பிரம்மஸ்தானத்துலேருந்து கனெக்ட் பண்ணும்போது. அதே மாதிரி கிழக்குலேருந்து தெற்கு நோக்கி போகும்போது அதிலிருந்து ஒரு எட்டு வாசல், தெற்குலேருந்து மேற்கு நோக்கி போகும்போது அதிலிருந்து ஒரு எட்டு வாசல் இருக்குது. மேற்குலேருந்து வடக்கு நோக்கி போகும்போது அதில் வந்து எட்டு வாசல். ஸோ நம்ம இந்த bramasthanam த்தை வச்சு தான் நம்ம முந்நூற்றி அறுபது டிகிரியை வந்து நம்ம வந்து பிரித்து இத்தனை வாசல்களையும் இத்தனை எனர்ஜி லெவல் தரக்கூடிய இந்த இடங்களை வந்து நம்ம வந்து bramasthanam த்தை கனெக்ட் பண்ணி தான் நம்ம வந்து வாஸ்து சக்கரம் வரைகிறோம். அந்த அளவுக்கு முக்கியமான இடம் இந்த bramasthanam. இப்போ வந்து நம்ம அந்த பிரம்மஸ்தானம்ன்ற சொல்கிற வீட்டோட மையப்புள்ளியை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம குறிக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம வீட்டு மனை வந்து இருபதுக்கு நாற்பதுன்னு இருக்குன்னா நாலு மூலைக்கும் ஒரு டயகனலாக நம்ம வந்து ரெண்டு சைடும் ஒரு கோடு போட்டோம்னா அந்த இடத்துல ஒரு மையப்புள்ளி வரும். அந்த மையப்புள்ளி தான் bramasthanam. அந்த bramasthanam த்தில் இருந்து தான் நம்ம வந்து நம்ம அந்த அடைப்பட்ட இடம் வந்து ஒரு அந்த ஸ்ட்ரக்சர் வந்து ஒரு காந்த ஆற்றல் ஒரு எனர்ஜி லெவலை அந்த வீட்டுக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த bramasthanam வந்து எம்டியாக தான் இருக்கணும், இல்லை ஏதாவது இருக்கணும், இந்த மாதிரி எந்த மாதிரி விஷயங்களும் இதில் வந்து அவசியம் கிடையாது. bramasthanam த்தில் எதுனாலும் இருக்கலாம். இன்னொரு வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா பழங்காலத்து முறைகள் அந்த காலத்து முறைகளில் வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா bramasthanam த்தை வந்து எம்டியாக விட்டுருப்பாங்க. இப்போ இருக்கிறதுல வந்து அதுக்கு வந்து வாய்ப்புகள் கிடையாது. நம்ம கட்டுற வீடு ஒரு சின்ன வீடு, அதில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் அளவு இருக்குது, அதில் கட்டும்போது நம்ம அந்த மாதிரிலாம் கட்ட முடியாது. ஆனால் பழங்காலத்தில் வந்து நமக்கு வந்து bramasthanam த்தை கட்டுற bramasthanam த்தில் வந்து இடம் வெற்றிடமாக விட்டு அவங்க வந்து வீடு கட்டியிருந்தாங்க. இப்போ இந்த மைய புள்ளியை கனெக்ட் பண்ணி தான் நம்ம வந்து இந்த bramasthanam த்தை சொல்கிறோம். இந்த பிரம்மஸ்தானம்ன்றது ஒரு வீட்டுக்கு மையமான இடம் அப்படின்றது தான் இதில் வந்து முக்கியமான விஷயம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தினபூமி எக்ஸ்க்ளூசிவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.